அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை 25/8/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓணம்பாக்கம். ஓணம்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக மருவத்தூர்லேருந்து சித்தாமூர், சித்தாமூர்லேருந்து செய்யூர் ரூட்டில் போனீங்கன்னா ஓணம்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 26 மேட்டு நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து புத்தேரி ரூட்டில் போனீங்கன்னா புத்தேரி பக்கத்திலேயே நம்பர் 26 மேட்டு நகர் என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புளியம்பாக்கம். புளியம்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வாலாஜாபாத்து, வாலாஜாபாத்லேருந்து செங்கல்பட்டு ரூட்டில் போனீங்கன்னா புளியம்பாக்கம் என்ற இடத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வள்ளிபுரம். வள்ளிபுரம் புதிய காலனி. வள்ளிபுரம் புதிய காலனி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் படாளம் கூட்டுரோடு போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வள்ளிபுரம் என்ற இடத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.